கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா.
ராமானுஜா
ராமானுஜா ராமானுஜா.
ராமானுஜா ஸ்ரீமதே ராமானுஜா.
ராமானுஜா ஸ்ரீ ராமானுஜா.
ராமானுஜா ராமானுஜா.
ராமானுஜா ராமானுஜா.
ராமானுஜா ஸ்ரீமதே ராமானுஜா.
ராமானுஜா ஸ்ரீ ராமானுஜா.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
Hare Krishna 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 Hare Hare.
Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Gurudeva Jaya Gurudeva Jaya Gurudeva Jaya Gurudeva.
Jaya Gurudeva Jaya Gurudeva Jaya Gurudeva Jaya Gurudeva.
Gaur Hari Bol Hari Bol Hari Bol Hari Bol.
Nitya Gaura Hari Bol Hari Bol Hari Bol Hari Bol. Govinda Nama Sankirtanam.
Ramakrishna Vasudeva பக்தி முக்தி நாயகா.
ராமகிருஷ்ண வாசுதேவ பக்தி முக்தி நாயகா.
கோவிந்தா சங்கீர்த்தனம்.
கோவிந்தா கோவிந்தா.
கோபால ராணவரே நாராயணா.
கோபால நானவரே நாராயணா.
கோபால ஆனவரே நாராயணா.
கோபாலனானவரே நாராயணா.
குழலூதி மயக்கிடுவா நாராயணா.
குழலூதி மயக்கிடுவாய் நாராயணா.
பாம்பின் மேல் பள்ளி கொண்ட நாராயணா.
பாம்பின் மேல் பள்ளி கொண்ட நாராயணா.
உன்னை பார்க்க பார்க்க பரவசமே நாராயணா.
ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
உடையவர் திருவடி.
உய்ய ஒரே வழி.
உய்ய ஒரே வழி.
உடையவர் திருவடி.
உடையவர் திருவடி.
உய்ய ஒரே வழி.
உய்ய ஒரே வழி.
உடையவர் திருவடி.
உடையவர் திருவடி.
உய்ய ஒரே வழி.
உய்ய ஒரே வழி.
உடையவர் திருவடி.
உடையவர் திருவடி.
உய்ய ஒரே வழி.
உய்ய ஒரே வழி.
உடையவர் திருவடி.
உடையவர் திருவடி.
உய்ய ஒரே வழி.
உடையவர் திருவடி.
உய்ய ஒரே வழி.
உய்ய ஒரே வழி.
உடையவர் திருவடி.
உய்ய ஒரே வழி.
உடையவர் திருவடி.
உடையவர் திருவடி.
உய்ய ஒரே வழி.
உய்ய ஒரே வழி.
உடையவர் திருவடி.
உடையவர் திருவடி.
உய்ய ஒரே வழி.
உடையவர் திருவடி.
உய்ய ஒரே வழி.
உய்ய ஒரே வழி.
உடையவர் திருவடி.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
நாராயணா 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 எங்கள் நாராயணா.
நாராயணா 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 எங்கள் நாராயணா.
ராமானுஜா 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 எங்கள் ராமானுஜா.
ராமானுஜா
ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ராமானுஜா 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 எங்கள் ராமானுஜா.
நாராயணா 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 எங்கள் நாராயணா.
நாராயணா நாராயணா எங்கள் நாராயணா.
ராமானுஜா.
Hare Ram Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Krishna Hare Krishna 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 Hare Hare.
Hare Ram Hare Ram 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 Hare Hare.
Hare Ram Hare Ram Ram.
Narayana Narayana Narayana.
Sriman Narayana Narayana Narayana.
Ahobila Narayana Narayana Narayana.
Ahobila Narayana Narayana Narayana. Malola Narayana Narayana Narayana.
Jwala Narayana Narayana Narayana.
Jwala Narayana Narayana Narayana. Sriman Narayana Narayana Narayana.
Srimati Ramanuja Ramanuja Ramanuja.
Srimati Ramanuja Ramanuja Ramanuja.
Srimati Narayana Narayana Narayana.
Sriman Narayana Narayana Narayana.
Srimati Ramanuja Ramanuja Ramanuja.
Srimati Ramanuja.
Ramanuja.
Srimad Ramanuja Ramanuja Ramanuja.
Sriman Narayana Narayana Narayana.
மறக்காதீங்க.
Narayana Narayana Narayana.
Srimad Ramanuja Ramanuja Ramanuja.
Srimad Ramanuja Ramanuja Ramanuja.
Sriman Narayana Ramanuja.
Srimad Ramanuja Ramanuja Ramanuja.
Sriman Narayana Narayana Narayana.
Sriman Narayana Narayana
ஸ்ரீமத் ராமானுஜ ராமானுஜ ராமானுஜ.
ஸ்ரீமன்னாராயண நாராயண நாராயண.
நாராயண நாராயண.
ஸ்ரீமத் ராமானுஜ ராமானுஜ ராமானுஜ.
ஸ்ரீமத் ராமானுஜ ராமானுஜ ராமானுஜ.
ஸ்ரீமன்னாராயண நாராயண நாராயண.
ஸ்ரீமன்னாராயண நாராயண நாராயண.
ஸ்ரீமத் ராமானுஜ ராமானுஜ ராமானுஜ.
ஸ்ரீமத் ராமானுஜ ராமானுஜ ராமானுஜ.
ஸ்ரீமன்னாராயண நாராயண நாராயண.
ஸ்ரீமன்னாராயண.
பகவானோடு சேரணும்.
கோயில் திருமலையில் குடியாகவே இருக்கணும்.
கோயில் திருமலையில் குடியாகவே இருக்கணும்.
கோயில் திருமலையில் குடியாகவே இருக்கணும்.
கோயில் திருமலையில் குடியாகவே இருக்கணும்.
கோவிந்தனின் நாமங்களை கோச்சுனே படிக்கணும்.
கோவிந்தனின் நாமங்களை கோஷ்டியாகவே படிக்க.
ராமானுஜ ராமானுஜ. ராமானுஜ ராமானுஜ ராமானுஜ. ராமானுஜ ராமானுஜ.
பரமாத்மா ராம் ராம் ஜெய ஜெய ராம்.
Narayan Narayan Narayan.
Narayan Narayan Narayan.
Narasimha Narayan Narayan Narayan.
Srimad Ramanuja Ramanuja.
Srimad Ramanuja Ramanuja Ramanuja.
Narayana Narayana.
ஜெகநாதர் கொஞ்சம் இறக்கி காட்டு.
Sriman Narayana Narayana Narayana.
Narayana Narayana Narayana.
Ahobila Narayana Narayana Narayana.
Narayana Narayana Narayana.
Madhava Narayana Narayana Narayana.
Ramanuja Ramanuja.
Narayana Narayana Narayana.
Ramanuja Ramanuja Ramanuja.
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 Jaya Gurudeva Jaya Gurudeva Jaya Gurudeva Jaya Gurudeva.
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 Govinda
Govinda Jaya Jaya Gopala Jaya Jaya.
Govinda Jaya Jaya Gopala Jaya Jaya.
Radha Ramana Hari Govinda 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 Jaya Jaya.
Govinda Jaya Jaya Gopala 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 Jaya Jaya.
Radha Ramana Hari Govinda Jaya Jaya.
Radha Ramana Hari Govinda Jaya Jaya.
Govinda Jaya Jaya Gopala Jaya Jaya.
Govinda Jaya Jaya Gopala Jaya Jaya.
Govinda Jaya Jaya Gopala Jaya Jaya. Narayana Narayana Narayana.
Narayana Narayana.
உங்களை படைச்ச வந்து எனக்கு கொல்லக்கூடாது கேட்காம என்னைய படைச்ச ஒருத்தர் இருக்கான், அதனால அவன் வந்து கொண்டு ஓடியா அப்படின்னு நினைச்சு விட்டாரு. அப்பதான் இவன் சொல்ல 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 நாராயண நாராயணன் சொல்ல சொல்ல இவருக்கு ரொம்ப கோவம் வந்துருச்சு. அவன் யாருடா விஷ்ணு எங்கடா இருக்கான், வர சொல்டா, நான் கொல்லுதேன் கொல்லுதேன்னா. அவன் சொன்னாரு, அவர் எல்லா இடத்துல இருக்காரு, எல்லா இடத்துல ஒரு இடத்துல ஒரு இடத்துல சொன்னா. அப்போ இவன் எங்க கையை காமி, சின்ன பையன் எங்க கையை காமிக்க போறான்னு தெரியாது. உடனே இவர் செஞ்சாரு, இப்போ அவர் வந்த இடம் வந்து அகோபிலம், அந்த இடம் தான் வந்தார். அந்த அகோபில இடம் இன்னும் இருக்கு, இன்னும் அந்த தூணெல்லாம் இருக்கு, உடையாத தூண்லாம் இருக்கு, அவர் படிச்ச பாடம் படிச்ச இடம்லாம் இருக்கு. அப்போ இவன் எந்த தூண்ல வரான்னு சொல்ல முடியாது, எல்லா இடத்துலயும் இருந்தார் அவர். எல்லா தூண்லையுமே வந்து நரசிம்ம வந்தார்.
தூணிலும் இருப்பார்,
ஏன்னா அவன் கேட்டது என்னன்னா, என் மனுஷன் கொல்லக்கூடாதுன்னா, மிருகமும் கொல்லக்கூடாதுன்னா, அவன் என்ன செஞ்சாரு, இதுல பாதி அதுல பாதி போட்டாரு. மனுஷ உடம்பு மிருகத்தோட தலை ரெண்டையும் சேர்த்தாரு, சேராத சேர்த்தாரு. அதனால அந்த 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 உருவத்தோட வந்து தான் அவனை கொன்னாரு. அது எத்தனை மணிக்கு கொன்னாருன்னா சாயங்காலம் 6 மணிக்கு கொன்னாரு. அது வந்து அவன் சொன்னா காலையிலையும் செய்யக்கூடாது பகலையும் செய்யக்கூடாதுன்னா ரெண்டு கருக்கள் நேரம் நேரம் சேர்ற இடம் வாசல்ல வச்சு கொன்னாரு. அதனால எப்பவும் வாசல்ல வச்சு சாப்பிடக்கூடாது, வாசல்ல வச்சு பேர் பார்க்கக்கூடாது, எல்லாம் சொல்லி பண்ணக்கூடாது. புரியுதா? இது வந்து பொதுவான கருத்துக்கள் தான் சொல்றேன் நான். இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவை. அதனால வாசல் வச்சு இது செய்யக்கூடாதுமா. புரியுதா? இது வந்து நீங்களா இன்னொரு நாள் யார்கிட்ட சொல்லணும், வாசல் சாப்பிடாதீங்கம்மா, இவ்வளோ பெரிய வீடு கட்டிட்டு வாசல் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, தலையெழுத்து அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லணும். புரியுதா? அப்படின்னு சொல்லணும். ஏன்னா அந்த இடத்துல சாப்பிடக்கூடாது, சாப்பிடக்கூடாது இடம். அவங்க
ராமானுஜ ராமானுஜ
ராமானுஜா.
நாராயண நாராயண நாராயண
ஸ்ரீமன்னாராயண நாராயண நாராயண.
ராமானுஜ ராமானுஜ ராமானுஜ.
உடையவர் ராமானுஜ ராமானுஜ ராமானுஜா.
ராமானுஜ ராமானுஜ ராமானுஜ.
எதிராஜ ராமானுஜ ராமானுஜ. ரங்கநாதா ஹரி ரங்கநாதா.
ரங்கநாதா ஹரி ரங்கநாதா.
ரங்கநாதா ஹரி ரங்கநாதா.
எல்லோருக்கும் என்னை போல் ரங்கநாதா.
எல்லோருக்கும் என்னை போல் ரங்கநாதா.
எங்கோ நிறைந்தவரே ரங்கநாதா.
ராமானுஜா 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 எங்கள் ராமானுஜா. நாராயணா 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 ஸ்ரீமன் நாராயணா. ராமானுஜா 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 எங்கள் ராமானுஜா. நாராயணா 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 ஸ்ரீமன் நாராயணா. ராமானுஜா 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 எங்கள் ராமானுஜா. நாராயணா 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 எங்கள் நாராயணா. ராமானுஜா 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 எங்கள் ராமானுஜா. நாராயணா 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 எங்கள் நாராயணா. ராமானுஜா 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 எங்கள் ராமானுஜா. நாராயணா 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 எங்கள் நாராயணா. ராமானுஜா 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 எங்கள் ராமானுஜா. நாராயணா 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 ஸ்ரீமன் நாராயணா. ராமானுஜா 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 எங்கள் ராமானுஜா. நாராயணா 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 ஸ்ரீமன் நாராயணா. அஸ்மத் குருபியோ நமக.
அஸ்மத் குருபியோ நமக.
அஸ்மத் பரமகுருபியோ நமக.
அஸ்மத் பரமகுருபியோ நமக.
அஸ்மத் சர்வகுருபியோ நமக.
அஸ்மத் சர்வகுருபியோ நமக.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ஸ்ரீ பராங்குசதாசாய நமக.
ஸ்ரீ பராங்குசதாசாய நமக.
ஸ்ரீமத் யாமுனமுனயே நமக.
ஸ்ரீமத் யாமுனமுனயே நமக.
ஸ்ரீ ராமமிஸ்ராய நமக.
ஸ்ரீ ராமமிஸ்ராய நமக.
ஸ்ரீ புண்டரிகாட்சாய நமக.
ஸ்ரீ புண்டரிகாட்சாய நமக.
ஸ்ரீமத் நாதமுனயே நமக.
ஸ்ரீமத் நாதமுனயே நமக.
ஸ்ரீமதே சடகோபாய நமக.
ஸ்ரீமதே சடகோபாய நமக.
ஸ்ரீமதே விஸ்வக்சேனாய நமக.
ஸ்ரீமதே விஸ்வக்சேனாய நமக.
ஸ்ரீயை நமக.
ஸ்ரீயை நமக.
ஸ்ரீதராயை நமக.
ஸ்ரீதராயை நமக.
அன்ன வயற்புதுவை ஆண்டாள் அரங்கற்கு.
அன்ன வயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு.
பண்ணு திருப்பாவை பல்பதியம்.
பண்ணு திருப்பாவை பல்பதியம்.
இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள்.
இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள்.
நற்பாமாலை.
நற்பாமாலை.
பூமாலை.
பூமாலை.
சூடிக் கொடுத்தாளை சொல்லு.
சூடிக் கொடுத்தாளை சொல்லு.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே.
தொல்பாவை.
தொல்பாவை.
பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி.
பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி.
வேங்கடவர்க்கென்ன விதி என்ற இம்மாற்றம்.
வேங்கடவர்க்கென்ன விதி என்ற இம்மாற்றம்.
நாங்கடவா வண்ணமே நல்கு.
நாங்கடவா வண்ணமே நல்கு.
புள்ளும் சிலம்பினகான் புள்ளரையன் கோவிலில்.
புள்ளும் சிலம்பினகான் புள்ளரைய கோவிலில்.
வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ.
வெள்ளை விழிச்சங்கின் பேரரவம் கேட்டிலையோ.
பிள்ளாய் எழுந்தீராய் பேய்முலை நஞ்சென்று.
பிள்ளாய் எழுந்தீராய் பேய்முலை நஞ்சிண்டு.
கள்ளச் சகடம் கல்கலிய காலோச்சு. கள்ளச் சகடம் கல்கலிய காலோச்சு.
கள்ளச் சகடம் கலகலிய காலோச்சி.
வெள்ளத் தரவில் தூயமந்த வித்தினை.
வெள்ளத் தரவில் தூயமந்த வித்தினை.
உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும்.
உள்ளத்து கொண்டு முனிவர்களும் யோகிகளும்.
மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம்.
மெல்ல எழுந்து அரியென்ற பேரரவம்.
உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
உள்ளம் புகுந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.